என் அண்ணப்பழமே, என் அண்ணப்பழமே, அருமையான என் அண்ணப்பழமே. இந்த பாட்டை படித்தா அப்படியே சிரிச்சிருவான். இந்த பாட்டுக்கு ஒன்றும் குறைச்சில்லை, இதை வச்சு தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்பா. என் அன்பு சகோதர சகோதரன், அப்படியே வீட்டுக்கு வந்தோம். அப்புறமா போய் ஆண்டவருடைய கிருபையினால திருமணம் முடிஞ்சிச்சு. தாலி கட்டுற நேரத்தில் ஒரு பையன் ஓடி வந்து சொல்லுதான், ஏன்னா பொண்ணை காங்கலை. அட பாவி, நான் பருமாவி பட்டு பிடிச்சு வச்சேனே, எங்கே போனான்னு கேட்டேன். ஏல தவசி பிள்ளைய காணலைன்னா பரவாயில்ல, ஓட்டலையாவது திங்கலாம், மைக் செட்டு இல்லைன்னா பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், பந்தலே விழுந்தாலும் பரவாயில்ல, பொண்ணை எங்கலன்னு தேடிக்கிட்டு இருக்கவன் நான் விளங்கி போச்சு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பட்டு கட்டினா பாதி கல்யாணம் முடியுது. அவங்க மவல் இவளுக்கு, இவிய மவல் அவைகளுக்கு. ஐயா புருஷங்க இடத்துல வச்சிருக்காவ. இப்போ வந்துட்டு போன தங்கச்சி தம்பி எப்படி வச்சிருக்காவளோ தெரியல. My love எப்படிமா, பேரும் இல்லை ஊரும் இல்லை, என்ன வச்சிருக்காவ? My love. கொஞ்ச நாள் கழிச்சு wow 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 wow, இது லவ், அப்புறமா வவ். அருமையான மனைவி கல்யாணம் முடியுது. அருமையான ஐயர்வாள் கையெழுத்துக்கு ரிஜிஸ்டர் கொண்டு கொடுத்தாங்க. அவ கை இப்படி ஆடுது. இது இந்த பயத்தில் ஆடுதா இல்லை உண்மையிலே இப்படி தான் ஆடுமா அதுவும் தெரியலையே, விசாரிக்கலையே ஆண்டவனே, அவசரப்பட்டு முடிச்சிட்டனே அப்படின்னு பக்கத்தில் இருக்க சின்ன பையன் சொல்தான். அவன் சொன்னது எனக்கு இன்னைக்கு மறக்கலை, மொத கல்யாணத்தில் ஆடுன்னு. அப்போ எத்தனை கல்யாணம் முடிப்பாவ? இல்லை மொத வேலை செய்கிறான், மொத ஒரு காரியத்தை செய்யணும் பரவாயில்ல, மொத கல்யாணத்தில் கொஞ்சம் ஆடுன்னு, ரெண்டாவது கல்யாணத்தில் ஏ ஆண்டவனே இல்லை எனக்கு ஒரே கல்யாணம் தான் என்ன வேணும்னு சொல்ல அப்படின்னு அவ போட்டா பாருங்க கையெழுத்து. முதல்ல தானான்னு ஒன்றை போட்டான். அவரு அப்பா பேரு தங்கையா, எங்க அப்பா பேரு பொன்னையா, ரெண்டும் விளங்குன பேர் தான், நல்ல பேர். அதனால நான் இன்னைக்கு தங்கமாயும் பொன்னாயும் இருக்கேன். எங்க அப்பா பொன்னையா, அவர் தங்கையா. தானானி போடுறதுக்கே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அப்படி ஓர கண்ணால பார்க்கேன், ஏன் ஆண்டவனே இவன் அன்னப்பழங்க பேரை முடிச்சு எழுதி முடிக்கக்குள்ள பந்தி முடிஞ்சிருமே. அப்புறமா சுழிச்சா பாருங்க ஒரு சுழி ஆனாவுக்கு, இந்த மசாலா தோசை போடுற மாதிரி சுழிக்கான். ஏ கடவுளே கடவுளே, அவசரப்பட்டமே, கிணத்துல குதிச்சிட்ட முழுக்க. அவன் அப்படியே சுழிச்சான். சுழிச்சுக்கிட்டு ஒரு இழுப்பு இழுத்தா பாருங்க. எல்லாரும் நம்ம இங்கே தொடங்கி இங்கே எழுதுவோம் பத்தியா, என் மனைவி இங்கே தொடங்கி இங்கே போறான். அவர் சொல்றாரு ஐயர்வாள், ஏம்மா அங்கே போகக்கூடாதும்மா, இங்கே எழுதுமா. எழுதி முடிச்சுட்டான். அவளை கெட்டின பாவத்துக்கு ஐயர்வாள் என்கிட்ட கேட்காங்க, உங்களுக்கு கையெழுத்து போட தெரியுமா? அவர் கேட்க சரிதானே, இந்த லட்சணத்தில் இவா இருந்தானா பிறகு இந்த ஆள் எப்படி இருப்பான்? ஐயா நான் போடுவேன் ஐயா, நான் டிடிடிஏ நடுநிலை பள்ளியில் படித்தேன் ஐயா. ஆ போடுங்க.
என் அன்பு சகோதர சகோதரியே, பொண்ணை கல்யாணம் முடிச்சு காரில் கூட்டிக்கிட்டு வாரேன். அப்போ நாலு வழி சாலை இல்லை, சிங்கர் ரோடு தான். அப்படியே ஜன்னல் திறந்துருக்கு. அப்போ ஏசிலாம் இல்லை. இப்போ உங்கள் காலத்தில் மாப்பிள்ளை பேர் மணவா, பொண்ணு பேர் ஜெனவா, அவங்கள ஏற்றிக்கிட்டு போகிற காரு இனோவா. ஆனால் நான் வந்த காரு அம்பாசடரு. அதை இப்போ ரோட்டில் அபூர்வமாக தான் பார்க்க முடியுது. ஆக அருமையான அந்த காரில் ஏறிக்கிட்டு வரும்போது அப்படியே காற்று அப்படியே கப கப கபன்னு அடிக்குது. என் மனைவி கொண்டையிலிருந்து பூ கப கண்ணுக்குள்ளே கடந்து அடிக்குது. எனக்கு பாவமாக இருக்கு, புது பொண்ணு, நம்ம பொண்டாட்டி, எடுத்து ஒதுக்கி போடுவோமா என்னமோ நினச்சிடக்கூடாத. இங்கே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தோழன்னு ரெண்டு இருந்து தூங்கிக்கிட்டு இருக்கு, நல்லா தின்னுபிட்டு. அதுவை தான் அந்த வேலையை செய்யணும். பொண்ணுக்கு வேத்தா துடைக்கணும், பூ இப்படி கிடந்தா அதை எடுத்து நேராக வைக்கணும். ரெண்டு மாக்கம் ஹோன்னு கொட்டாய் விட்டு தூங்கிட்டு கிடக்கு. சரி நம்ம பொண்டாட்டி தானே, கல்யாணம் தான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி தைரியத்தை உடனே வச்சுக்கிட்டு என்ன செஞ்சேன், தூக்கி போட்டேன். ஒரு நாள் சண்டையில் நான் சொன்னேன், நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி அன்னப்பழம், அன்னைக்கு பூ உன் கண்ணுக்குள்ளே விழுந்துச்சே, நான் தானே இறக்கப்பட்டு அதை தூக்கி ஓரமாக வச்சேன்னு. அவ சொல்லுதான், உங்கள் கூறுபாடு எப்படி இருக்குன்னு தான் பார்த்தேன். சாதாரண நினைக்காதீங்க ஐயா பொம்பளை ஆட்களை, உங்கள் கூறுபாடு எப்படி இருந்தாலும் நான் டெஸ்ட் பண்ணேன். டெஸ்ட் பண்ணுறவளாம் கையெழுத்து அங்கேருந்து அங்கே போட்டுட்டு சரிம்மா அப்படின்னு. இந்த அம்பாசிடர் காரில் வாரோம், அந்த டிரைவர் இறங்கி என் அத்தான் என் மாப்பிள்ளைக்கு தோழனாக இருந்து அத்தாங்கிட்ட குசு குசுன்னு பேசுகிறார். அவர் தலையை தலையை ஆட்டுதார். நான் கேட்டேன் என்னத்தான் சொல்கிறான் அப்படின்னு. இல்லை ஒன்றும் இல்லை மாப்பிள்ளை நீங்கள் இருங்க. இல்லை தான் சொல்லுங்க தான். பிற வாராரு, பிறவும் சொல்றாரு. ஏத்தான் என்ன பேசிய சொல்லி சொல்லி கொண்டாடுங்க, காசு எதுவும் அதிகமாக கேட்காரா? இல்லை மாப்பிள்ளை நீங்கள் சும்மா இருங்கம்மா. இல்லை சொல்லுங்க தான். இல்லை வேற ஒன்றும் இல்லை, டிங்கர் வேலை நடந்துக்கிட்டு இருந்திருக்கு, அந்தால வண்டியை தூக்கிட்டு வந்திருக்கான், திடீர்னு கல கதவு கலந்து போனாலும் போயிடும், பிடிச்சுக்கிடுங்கன்னு சொல்லுதான். இப்படிப்பட்ட லட்சணத்தில் பொண்ணை கொண்டு வச்சேன். என் அன்பு சகோதர சகோதரி, நீங்கள்லாம் எப்படியோ தெரியலை, ஆனால் என்னுடைய கல்யாணம் அப்படி முடிஞ்சு. ஆனால் இன்றைக்கி ஆண்டோடைய கிருபையினால் அருமையாக நான்கு பிள்ளைகளும் மூணு மருமக்குமாரும் அஞ்சு பேரம்பேத்தியுமாக என்னையும் சேர்த்து பதினாலு குடும் பதினாலு பேர் நாங்கள் இன்றைக்கி இருக்கோம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. ஆமாம், அந்த ஆண்டவருடைய நாமத்து மகிமையாக அவர் பயந்து ஜீவித்தன்னு சொன்னால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆதியாகமம் பதினஞ்சு ஆறில் சொல்றாரு, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவர் அதை அவனுக்கு நீதியாய் எண்ணினார். அருமையான பக்தன் பாடுகிறான், விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசத்தால் நீதிமான் என்று என்றும் பிழைப்பான், விசுவாசத்தால் நீதிமான் என்று என்றும் பிழைப்பான். என் அன்பு சகோதர சகோதரியே, அருமையாக ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவருக்கு நீதியாய் எண்ணப்பட்டது. அங்கே பதினாறாவது அதிகாரத்துக்கு வரும்போது ஒரு சின்ன பிரச்சனை குடும்பத்துக்குள்ளே, எல்லார் வீட்டுக்கும் வரும், வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஆ சாராய்க்கு குழந்தை இல்லாததுனால எகிப்து தேசத்தை அடிமை பெண்ணாகிய ஆகாரை அங்கே அருமையாக ஆபிரகாம் கொடுத்தான். அவருக்கு ஒரு மகன் பிறந்தான், பேர் இஸ்மவேல். இந்த இஸ்மவேல் பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு வயது என்ன? மகன் பிறக்கும்போது, இஸ்மவேல் பிறக்கும்போது ஆபிரகாமுக்கு வயது என்ன? ஆ? எண்பத்தி ஆறு வாங்க. எழுபத்தி ஐந்து வயதில் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து பதினைந்து வருடம் பத்து வருஷம் அற்புதமாக நடத்தினார். ஆனால் கொஞ்சம் அவங்க வந்து பொறுமையோடு இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் சில நேரங்களில் நம்ம நிதானித்து செயல்பட்டோம்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே நீங்கள் நானும் கடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே தான் கர்ப்பவதி ஆனதை கண்டு தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினதுனால வீட்டை விட்டு துரத்தப்படுறான். தேவதூதன் வந்து, ஆகாரே இங்கே எனக்கு உனக்கு என்ன வேலை அப்படிங்கும்போது நான் நான் என் நாச்சியாரை விட்டு ஓடி வந்தேன், என்னை அவங்க துன்பப்படுத்துறாங்கன்னு சொன்னான். ஆனால் அந்த அருமையான அம்மா அந்த தேவதூதன் சொன்னார், நீ திரும்ப போய் உன் நாச்சியாரின் கை கீழ் அடங்கியிரு. ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவர் உங்களை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள், அடங்கியிருங்க. வேலை செய்கிற இடத்துல